வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலாம்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட்டு 80 பாயிண்ட்ஸ் மேலே ஓப்பன் ஆச்சு. இப்போ நான் பேச ரெடியாக இருச்சு. 55 பாயிண்ட் தான் அப்பு, 22,390. Bank Nifty 70 points up. இன்றைக்கி மேபி மார்க்கெட் எண்டுக்குள்ளே எப்படி வேணால் ஸ்விங் ஆகலாம். பட் இதெல்லாம் ஒரு மைனர் ஸ்விங்கு. இதை பற்றி நம்ம ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் விற்க ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. பணத்தை வெளில எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி நம்மளுக்கு ரொம்ப நல்ல நியூஸு, கோல்டு 150 ரூபா கரெக்ட் ஆகிடுச்சு. பீக்லேருந்து 240 ரூபா கரெக்டாகி 6700க்கு வந்துருச்சு. அமெரிக்காலேயும் 2400க்கு இருந்த கோல்டு அவுன்ஸ் வந்து 2300 வரைக்கும் கரெக்ட் ஆகிடுச்சு. இங்கே 6700 வரைக்கும் வந்துருச்சு. ஆர்பிஐ கண்டினியூஸாக டாலர் விற்கிறதுனால டாலர் 83.34 இருக்குது. ஒரு நாளைக்கு நின்னாலும் அது 83.60 வரைக்கும் போகுது. இதுதான் இன்றைக்கி நியூஸு. கோல்டை வந்து சைனா வாங்குறது நிறுத்தியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இல்லாட்டா ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்ப்ளனேஷன் ஒன்றும் கிடையாது. டாலரோட ஸ்ட்ரென்த்தனிங் கண்டினியூ ஆகுது. In fact euro dollar parity வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பவுண்ட் ஸ்டர்லிங்கும் டாலருக்கு அகேன்ஸ்டாக விழுது. ஜாப்பனீஸ் என் வந்து 34 இயர் லோ 154.80 வரைக்கும் போயிடுச்சு. 155 டச் ஆகிடும்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் பவுண்டும் விழுது, யூரோவும் பேரிட்டிக்கு வந்துடும்னு சொல்கிறாங்க. இங்கெல்லாம் வந்து க்ரோத் அஃபெக்ட் ஆகிடுச்சு. அதனால ரேட் கட் பாசிபிலிட்டிஸ் இங்கிலாந்து யூரோப்பில் இருக்கிறதாவும், ஜப்பானில் ரேட்டை இப்போ தான் ஏற்றலாமான்னு பார்க்கறதுனால இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃப்ரென்ஷியல் பயங்கரமாக இருக்கிறதுனால பவுண்டு யூரோ அண்ட் என் விழுறதுன்னு சொல்கிறாங்க. இதனால தான் மேபி கோல்டும் விழுறதா இருக்கும். பட் எவ்வளோ தூரம் கோல்டு விழுன்னு சொல்ல முடியாது. இப்போதைக்கு விழ ஆரம்பிச்சிருக்கு. நம்மளுக்கு இது கோல்டு வாங்குறதுக்கு கரெக்டான டைம். இன்னும் கீழே இறங்கினா வாங்கலாம். ஏன்னா அமெரிக்கா ரேட் கட் பண்ண ஆரம்பித்தோடனே திரும்பி ரிவர்ஸ் ஆகும். இந்த ரேட் கட் நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் இழுக்கலாம். Maybe 1 or 2 rate cuts இந்த வருஷம் வரலாம். But substantial rate cuts next year தான் வரும். இதுதான் main news. So Japanese stocks நம்மளுக்கு இன்னும் ப்ராஃபிட்டபிள் ஆகும். என்விடியா என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாப்பனீஸ் கவர்மெண்ட்க்கு ஒரு hybrid quantum super computer ready பண்ணி தருவோம். அவங்களோட ஹை பர்ஃபார்மன்ஸ் சிப்ஸும் ஏஐ கிராஃபிக்கல் ஜிபியூஸையும் யூஸ் பண்ணி நாங்கள் பண்ணுவோம். National Institute of Advanced Industrial and Technology AISTன்னு ஜப்பானில் ஒன்று இருக்குது. அவங்க தான் இந்த ப்ராஜெக்டை லீட் பண்ணுறாங்க.
இந்த ABCIQ அப்படின்னு இந்த ப்ராஜெக்ட் பேர். அது என்விடியாவோட ஆக்சலரேட்டட் குவாண்டம் கம்ப்யூட்டிங் பிளாட்ஃபார்மில் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ 2000 ஆஃப் என்விடியாஸ் H100 AI ஜிபியூவை இவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால இப்போ என்விடியா கொஞ்சம் பவுன்ஸ் ஆகிருக்கு. சைனாவில் இன்னொரு புது ப்ராப்ளம், 45% ஆஃப் சைனா வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட வெயிட்டு தாங்க முடியாமல் மெதுவாக மண்ணில் சிங்க் ஆக ஆரம்பிச்சிருக்கு. முக்காவாசி சிட்டிஸ் 3 மில்லிமீட்டர்ஸ் பர் வருஷம் சிங்க் ஆகுது. சம் சிட்டிஸ் வந்து 10 மில்லிமீட்டர் பர் இயர் சிங்க் ஆகுது. இது பேர் சப்சிடன்ஸ்ன்னு பேர், SUBSIDENCE. இது ஏன்னா ஒன்று இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட வெயிட்டு தாங்க முடியல, ரெண்டாவது கிரவுண்ட் வாட்டரை பயங்கரமாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து ஒரு பெரிய ரிஸ்கில் இருக்காங்க இந்த இதனால் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிங்கிங் ஆஃப் the Chinese இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் ரிலையன்ஸோட ரிசல்ட் நேற்று வந்தது. Nothing much to write home about. Revenue 11% ஏறி இருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் 2% குறைஞ்சிருக்கு. ஸோ நெட் நெட் இபிஎஸ் குறையும். இந்த வேல்யூவேஷனே ஜாஸ்தி என்ன கேட்டிங்கன்னா. இது வந்து first Indian company to cross 1 lakh crore in pre tax profits அப்படின்னு சொல்கிறாரு. இது ஆக்சுவலாக ஃபஸ்ட் இந்தியன் கம்பெனி ஆனால் இல்லை. ஏன்னா டாட்டாவோட எல்லா கம்பெனியும் சேர்த்திங்கன்னா 1 லட்சம் கோடிக்கு மேலே போயிடும். பட் டாட்டாவில் என்ன அட்வான்டேஜ்னால் அவங்க தனித்தனியாக வேறு வேறு கம்பெனியாக வச்சுருக்காங்க. கிளியராக டிரான்ஸ்பரண்ட் டெக்னிக் நம்மளுக்கு தெரியும். இவங்க எல்லாத்தையும் ஒரே கம்பெனியில் வச்சுருக்கிறதுனால கிளியராக இந்த மேசை படிக்கிறதுங்கிறதே பல நாட்கள் ஆகும். இந்த ரீட்டைல் பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. 67,610 crores இந்த வருஷம் 9.8% குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஏறி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஜியோ வந்து நெட் ப்ராஃபிட் 12% ஏறி இருக்கு. ரெவென்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் ஏறி இருக்கு. ஆர்பு வந்து 181.7, அதாவது நார்மலாக ஜியோ யூஸ் பண்ணுறவங்க 182 ரூபா டெலிஃபோன் பில் கட்டுறாங்க. ஆயில் டு கெமிக்கல் செக்மெண்ட்டில் தான் அடி வாங்கியிருக்கிறதா ரிலையன்ஸ் சொல்கிறாங்க. இது இவங்க சொல்கிறது. இதை ரியலாக ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். டிஎம்பியோட நெட் ப்ராஃபிட் வந்து 253 crores in Q4. அது வந்து கொஞ்சம் கம்மி கம்பேர்ட் டு லாஸ்ட் இயர், ஃப்ளாட்டுன்னு வேணால் சொல்லிக்கலாம். பட் என்டையர் இயரில் 4% நெட் ப்ராஃபிட் ஏறி இருக்குது. 1072 கோடி ரூபா ப்ராஃபிட்ஸு. போன வருஷம் 1029 கோடி ப்ராஃபிட்டு. ஃப்ளாட்டாக இருந்ததுக்கு காரணம் 28 கோடி ரூபா சம்பளம் ஏற்றுறதுக்கும் அண்ட் என்பிஏ ப்ரொவிஷனிங்க்கு 14 கோடி ரைட் ஆஃப் பண்ணதுக்கும். ஸோ இது வந்து டோட்டல் இன்கம் வந்து 1418 கோடி. இதில் வந்து 1254 கோடி Q4 FY 22-23ல் வந்தது. ஃபார் the entire year நீங்கள் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் 5492 ஆயிருக்கு. லாஸ்ட் இயர் 4710 crores ஆயிருக்கு.
பட் இதில் மெயினாக என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, இதில் சூப்பராக உங்களுக்கு க்ரோத் வரணும்னா எக்ஸைடு மாதிரி பல வருஷம் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். இப்போ புது எம்டி கண்டுபிடிக்கணும், அது ரிசர்வ் பேங்க் அப்ரூவ் பண்ணணும், ப்ரொமோட்டர்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் இருக்கிற அடிதடி சண்டையை நிறுத்திக்கணும். அது வரைக்கும் க்ரோத் இருக்காது. ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் வந்து பிளாடர் கண்ட்ரோல் பண்ணுற ட்ரக் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து மிராபிக்ரான். இந்த கம்பெனி வந்து ஓவர் ஆக்டிவ் பிளாடரை ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஜெனரிக் வெர்ஷனை 25 mg டோசஸில் 50 mg டோசஸும் யூஎஸில் விற்கப்படுது. இது வந்து ஆனுவல் சேல்ஸ் வந்து $2.5 பில்லியன் கிட்ட இருக்குது அமெரிக்காவில். ஜைடஸ் லைஃப் சயின்சஸுக்கு 180 days exclusivity கொடுத்துருக்காங்க. அடுத்தது டாடா குரூப்பில் வந்து பேங்க் லோன்ஸ் ஃப்ரம் ஆன் லெண்டிங்க்கு பண்ணாதீங்க அப்படின்னு டாடா சன்ஸ். அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டாடா சன்ஸ் அவங்க பேங்க்லேயே லோன் வாங்கி அந்த லோனை வந்து அவங்களோட குரூப் கம்பெனிஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்களோட பேலன்ஸ் ஷீட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுங்கிறதுனால அதனால் இந்த பேங்க் லோனெல்லாம் க்ளோஸ் பண்ணுங்க, ஆன்வர்ட் லெண்டிங் பண்ணாதீங்க, அப்போ உங்களை NBFCலேருந்து எடுத்துடுறாங்க. இவங்க வந்து 18 மாதம் எங்களுக்கு டைம் கொடுங்க, நாங்கள் உங்கள் டைரக்டிவை மீட் பண்ணுறோன்னு ஒத்துக்கிட்டாங்க. அடுத்தது TCSல என்ன நடக்குதுன்னா, யாரெல்லாம் இன்னும் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே இருக்காங்களோ அவங்கள வேலைக்கு வரணும்னு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. போன வருஷம் வேலைக்கு சொன்னப்புறம் வராதவங்களுக்கு போனஸ் அண்ட் இன்சென்டிவை கட் பண்ணுறாங்க. அதனால TCS என்ன சொல்லிட்டாங்கன்னா, எல்லா எம்ப்ளாயீஸும் அட்லீஸ்ட் 45 hours week வந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஆஃபீஸ்க்கே வராமல் ஏமாத்தினா போனஸ் கட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் டாடா குரூப்போட எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் ஸ்ட்ராட்டஜி சைனாவோட லக்ஸ் ஷேர்ஸை பார்த்து காப்பி அடிச்சதுன்னு பிரின்ஸ்டன்ஸ் ரிசர்ச்சர் சொல்கிறாங்க. பட் இதில் என்னன்னா, இந்த லக்ஸ் ஷேருங்கிறது பணமே இல்லாமல் ஒருத்தர் ஆரம்பிச்சது. இவங்க பணத்தோட ஆரம்பித்ததுனால இது குயிக்காக க்ரோ ஆகிடும். M&M finance வந்து நேற்று ரிசல்ட் கொடுத்துருக்கணும், ஆனால் கொடுக்கல. என்ன சொல்லிட்டாங்கன்னா, Q4 results லேட்டாக தான் வரும்னு. இது எதனால் ப்ராப்ளம்னா, அவங்க நார்த் ஈஸ்ட் அசாம் பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் 150 கோடி ரூபா ஃப்ராட் நடந்திருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. இதில் வந்து டப்புன்னு இன்னைக்கு மார்க்கெட் 8% இதனால கீழே வந்துருச்சு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரெஷரில் இருக்குது. இன்றைக்கி ஹையை சஸ்டெயின் பண்ண முடியல, கீழே இறங்கிடுச்சு. கோல்டு விலை இறங்கியிருக்கு. டெஃபினட்டாக வாங்குங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.